தஞ்சை மாவட்டம் பேராவூரணி பகுதிகளில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கோலப் போட்டிகள் நடைபெற்றது. சிறப்பான முதல் மூன்று கோலங்களுக்கு பரிசுகளும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டன. தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சி வி சேகர் அறிவுறுத்தலின்படி தஞ்சை தெற்கு மாவட்டம் பேராவூரணி தெற்கு ஒன்றியத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களது எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கோலம் போட்டி நடைபெற்றது. விழாவிற்கு பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவி இளங்கோ தலைமை வகித்தார். ஒன்றிய கழக செயலாளர்கள் உ துரைமாணிக்கம், கே எஸ் அருணாச்சலம், முன்னாள் கயிறு வாரிய தலைவர் எஸ் நீலகண்டன் உள்ளிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகள், உடன் பிறப்புகள் கலந்து கொண்டனர். அதேபோல பேராவூரணி நகர அதிமுக சார்பில் பழைய பேராவூரணியில் கோலப்போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் தலைமை வகித்தார். ஒன்றிய பெருந்தலைவர் சசிகலா ரவிசங்கர், அலிவலம் பழனிசாமி, ஆர் பி ராஜேந்திரன், உ துரைமாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கவுன்சிலர் ஆனந்தன் செய்திருந்தார். சேதுபாவாசத்திரம் ஒன்றியம் நடுவிக்குறிச்சி கிளை கழகம் கட்டையங்காடு ஊராட்சி சார்பாக பெண்களுக்கான கோலப்போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் ரா கா செல்வகுமார் செய்திருந்தார். கோலப்போட்டியில் இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை கொடி, அம்மா வாழ்க உள்ளிட்ட பல்வேறு வகையில் வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்ட கோலங்கள் வரையப்பட்டிருந்தன. பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.
நீலகண்டன். இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சி வி சேகர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பேராவூரணி நகரத்தில் பழைய பேராவூரணி எஸ்டிடி ரைஸ் மில்லில் மாபெரும் கோலப்போட்டி சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
தஞ்சாவூரில் கிங்யூ சிட்டோரியோ ஸ்போர்ட்ஸ் கராத்தே கழகம் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே தகுதி தேர்வு மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளி மாணவர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மூன்று மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் மற்றும் நூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு கலர் பெல்ட் ஆகியவையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தென்னிந்திய கராத்தே கழக தலைவர் அன்பரசன், கிங்யூ சிட்டோரியோ ஸ்போர்ட்ஸ் கராத்தே கழக பொருளாளர் ஆப்ரஹாம் ஆகியோர் நடுவர்களாக கலந்து கொண்டு வீரர்களை தேர்ந்தெடுத்தனர். இதில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை அருகே பாண்டூர் கிராமத்தில் ஸ்ரீ சப்தகனி ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் மாசி மகா பெருவிழாவினை முன்னிட்டு பால்குடம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விரதம் இருந்த பக்தர்கள் காவிரி ஆற்றங்கரையிலிருந்து ஊர்வலமாக வந்தனர். மேலும் மேள வாத்தியங்களுடன் காளியாட்டம் முன் செல்ல பக்தர்கள் பால்குடம், அழகு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். வழி நெடுவிலும் பொதுமக்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு சப்தகனி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் பக்தர்கள் பலர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடுகளை தடுக்க வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடுகளை தடுத்திட வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்திய தேர்தல் துறை நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை நேர்மையாக நடத்த நூறு விழுக்காடு ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவு அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, எதிர்க்கட்சி தலைவர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், புதுச்சேரி மாநில திராவிட கழக தலைவர் சிவர் வீரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வழிகாட்டுதலின்படி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் வேண்டாம், மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருப்பூர் மாநகராட்சி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைமை ஏ பி ஆர் மூர்த்தி, கண்டன உரை நாவரசன் துரைவளவன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள், மதசார்பற்ற கூட்டணி தலைவர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.